Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி இரண்டு. புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணதோ நின் துணை.
புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணதோ நின் துணை.
புன்கண்ணை வாழி மருள்மாலை எம்கேள்போல் வன்கண்ணதோ நின் துணை. பகலும் இரவும் சந்திக்கும் காலமாகிய மயங்கும் மாலை பொழுதே, ஏன் என்னைப் போலவே நீயும் துன்பத்தில் உழல்கிறாய்? ஓ, என் துணைவரைப் போலவே உன் துணைவரும் உன்னிடம் அன்பின்றி பிரிந்து சென்று உனக்கு கொடுமை செய்கின்றாரோ? ஆனால் உனக்கு நன்றாக வேண்டும். நான் என் துணைவரை பிரிந்து வாடும் பொழுதினில் எனக்கு துன்பம் செய்தாயல்லவா? அதனால்தான் நீயும் எப்போது துன்பப்படுகிறாய்.